தரங்கம்பாடி அருகே பிரசித்தி பெற்ற ஸ்ரீ சீதாள தேவி மாரியம்மன் கோவில் அறுபத்தி எட்டாம் ஆண்டு தீமிதி திருவிழா நடைபெற்றது இதில் பெண்கள் உள்ளிட்ட கூண்டு காவடி அழகு காவடி எடுத்து நூற்றுக்கணக்கான பக்தர்கள் தீமிதித்து நேர்த்தி கடன் செலுத்தினர் மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுக்கா காருக்குடி கிராமத்தில் பிரசித்தி பெற்ற சீதாள தேவி மாரியம்மன் கோவில் உள்ளது இக்கோவிலின் அறுபத்தி எட்டாம் ஆண்டு தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது கடந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கிய விழாவில் தினம்தோறும் ஸ்ரீ சீதாள தேவி மாரியம்மனுக்கு பல்வேறு வகையான அபிஷேகங்கள் செய்யப்பட்டு சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு வீதியுலா காட்சி நடைபெற்றது இதனையடுத்து தீமிதி திருவிழாவை முன்னிட்டு நண்டலாறு ஆற்றங்கரையிலிருந்து சக்தி கரகம் புறப்பாடு செய்யப்பட்டு காப்பு கட்டி விரதமிருந்த பக்தர்கள் கூண்டுக்காவடி காவடி எடுத்த பக்தர்கள் மேலதாள வாத்தியங்கள் முழங்க கோவிலை வந்தடைந்தனர் கோவில் முன்பு அமைக்கப்பட்டிருந்த தீக்குழியில் சக்தி கரகம் இறங்க தொடர்ந்து மஞ்சள் உடை உடுத்தி விரதமிருந்த பெண்கள் உள்ளிட்ட நூற்றுக்கணக்கான பக்தர்கள் தீமிதித்து தங்களது நேர்த்தி கடனை செலுத்தினர் பின்னர் அம்மனுக்கு சிறப்பு தீபாராதனை காட்டப்பட்டது இதில் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர் தொடர்ந்து அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் வீதி உலா நடைபெற்றது